அப்படி அந்த ட்ரெய்லரில் வரல. காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமனாக காமம் தான் ஃபர்ஸ்ட் வரும். அது ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்தே அதுதான். அதுதான் நெகட்டிவ் ப்ளஸ் பாசிட்டிவ்ங்கிறதே. அதைத்தான் இந்த கதையில சொல்கிறோம். இந்த உலகம் பார்க்குற மாதிரி எங்களை எதுக்கு வாழ சொல்கிறீங்க, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது தான் அவன் சொல்லுவான். ஹீரோவுடைய டாக்கே வந்து ஒரு இத்தனை வருஷம் அவங்க கூட பழகுற எந்த மூமெண்ட்லேயுமே அப்படி ஒரு தாட்டே வந்தது கிடையாது. எந்த பொண்ணாக இருந்தாலும் காதல், ஒரு பொண்ணு மேலே காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு க்ரஷ் ஒரு காமமோ அது வந்து அதுக்கு அது வந்து நீங்கள் க்ரஷ்ன்னு சொல்லலாம். அது உண்மையான வார்த்தை, அது காமம் தான். காமத்துக்கு அப்புறம் தான் காதல் வரும், காமத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடக்கும். அதான்
சார் சொன்ன மாதிரி தான் பார்க்காமே காதல் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தாங்க, தள்ளி தள்ளி கையை காட்டினாங்க. இப்போ பார்த்த உடனே பைக்ல கூட்டு போயிட்டே வந்துடுறாங்க. இதுக்கு நடுவுல பாய் பெஸ்டின்னு ஒருத்தன் வரான்.
பார்த்தோன்னே நீங்க கூட்டிட்டு போனீங்களா?
இப்போ டூ கே சார்,
இல்ல இல்ல பார்த்தோன்னே நீங்க கூட்டிட்டு போனீங்களா? அப்படிலாம் யாராவது வர்றாங்களா?
இப்போ அட்வான்ஸ் சார்.
அப்படிலாம் டூ கே கிட்ஸை பத்தி நெகட்டிவா சொல்லாதீங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்ல சார், நான் நெகட்டிவா சொல்லல. அடுத்த செகண்டே பிக்கப் ஆயிடுது.
அப்படிலாம் பிக்கப் ஆக வாய்ப்பே இல்லை சார்.
நைன்டி
என்ன சார் பசங்களை பின்னாடி பாருங்க, அவனுங்கெல்லாம் வந்து
சார், பசங்க பசங்க கும்பிடுறதுக்கு தெரியும் சார். பின்னாடி நைன்டிஸ் நிறைய பேர் இருந்தாங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், டேய் இன்னும் கல்யாணமே ஆகலடா அப்படின்னு.
அவ்வளோ அவ்வளோ ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது தேவைப்படும் சார்.
அதெல்லாம் சார்.
பார்த்த உடனே கூட்டிட்டு போறாங்கன்னு. சரி ஓகே.
இல்ல, இதுக்கு நடுவுல பாய் பேஸ்டின்னு ஒருத்தன் வரான்.
ஆ
அந்த மாதிரியான கான்செப்ட் டூ கேல இருக்குமா
இல்ல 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 அந்த மாதிரி டூ கேல இல்லை. இன்னொன்று பாய் பெஸ்டி நீங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த காலத்துல இருந்து இருக்குது. அதுக்கு நம்ம பேர் வைக்காம இருந்தோம். கள்ள காதல்னு இருந்துச்சு, ஓகேங்களா? எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேரை இப்ப வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். எல்லா காலகட்டத்திலையும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துட்டு இருந்திருக்குது. இப்ப அதுக்கு நம்ம பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்ப நமக்கு மீடியா பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால இந்த டூ கே ஜென்ரேஷன் பசங்க மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கெட்டு போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறோம். இன்னொன்று எல்லா காலம் எண்பதா இருக்கட்டும் தொண்ணூறா இருக்கட்டும், நான் நைன்டி சிக்ஸ் நான் என்ன நான்லாம் வந்து டிவி பார்த்தே கெட்டு போறியாடான்னு அம்மா திட்டுவாங்க. ஸோ டிவி பார்க்கறது அவ்வளோ பெரிய குற்றமா இருந்துச்சு. அது மாதிரி இப்போ வந்து மொபைல் பார்க்குறானுங்க, மொபைல் பார்த்தே கெட்டு போறானுங்க, மொபைலை தவிர வேற எதையும் பார்க்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நான் என்னென்ன சொல்றேன்னா, எல்லா காலகட்டத்திலையும் பாசிட்டிவான பக்கங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. பாசிட்டிவாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மொத்த பேரும் நெகட்டிவா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம வந்து மொத்த பேரையும் ரவுண்ட் பண்ண வேண்டாம். பாசிட்டிவான விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த சமுதாயத்துக்கும் இந்த இளைஞர்களுக்கும் சொல்லுவோம் தான் இந்த டூ கே கிட்ஸ்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவான மனிதர்களை பதிவு பண்ணியிருக்கேன்.
சார்? நீ
அப்புறம் விஷால் ரொம்ப வந்து என்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்காக நான் வந்து பாயும்புலி கதை வந்து விஷாலுக்காக எழுதினேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் பண்ணின இந்த பதினெட்டு திரைப்படங்களும் ஹீரோவை மைண்டில் வைக்கவே மாட்டேன். ஃபர்ஸ்ட் கதை எழுதிட்டு தான் அப்புறம் ஹீரோ செலக்ட் பண்ணுவேன். ஸோ கதை எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து ஒரு கரெக்டான ஒரு யங்ஸ்டர்ஸ் பண்ணாதான் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு அப்போ தான் விஷ் விஷ் அந்த ஒரு two K pre pre wedding agency நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பசங்களோட லைஃப். அதனால ஹீரோ இந்த படத்துக்கு செட் ஆக மாட்டாங்க. அப்படி பெரிய ஹீரோக்கள் யாரும் செட் ஆக மாட்டாங்க. ஸோ ஜெயவி ரொம்ப கரெக்டாக இருப்பான்னு தோணுச்சு, அதனால இருப்பாங்க.
எயிட்டி கிட்ஸ் நைன்டி கிட்ஸ் சரிங்களா? அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு மூணு ரெண்டு பேருக்குமே வந்து பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீங்க வந்து லவ் பண்றீங்களா, நாங்க லவ் பண்றோமா, யார் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நீங்க டூ கேன்னு படம் எடுத்திருக்கீங்க. ஸோ எயிட்டி கிட்ஸ்லாம் வந்து இது வந்து ஏத்துப்பாங்களா?
எயிட்டிஸ் நைன்டிஸில் ஏற்றுக்குவாங்களான்னு கேட்குறீங்களா? நான் அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ்க்கு ஏற்றுக்கிற மாதிரி நான் அந்த படத்தில் கிளைமேக்ஸ் வச்சுருக்கேன். இந்த படமே டூ கே கிட்ஸுக்கு பற்றின லைஃபு. ஆனால் இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் ஓட பேரண்ட்ஸுக்கான திரைப்படம் இது.
சார்
ஆக்ஷன் படம் பண்ணிகிட்டே இருந்தால் கூட பேரலா இந்த மாதிரியான சினிமாக்கள் பண்ணிட்டு வெண்ணிலா கபடி குழு, அதனால் கருத்து, ஜீவா, ஒரு ப்ளசண்ட்டான படங்கள் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ அப்படி ப்ளசண்ட்டான கதைகள் தான் வந்து நமக்கே ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும். அதனால இன்னமும் இது மாதிரி பாசிட்டிவான திரைப்படங்கள் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நிச்சயமாக தொடர்ந்து பண்ணுவேன்.
இந்த படத்துல வந்து இப்போதுள்ள பெண்கள் ஆண்கள் பழகுறதை பற்றி முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கீங்களா?
ஆமாண்ணே,
அது என்ன எப்படி சொல்லுங்க? ஒரு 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 கதையில சொல்லுங்க.
முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பையனும் பொண்ணும் எவ்வளோ அழகான நட்போட வாழ்றாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே.
தான் ஷோ ப்ளே பண்ணுறேன். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வர வச்சு எல்லாருக்கும் ஷோ போட்டுட்டு அப்புறம் அவங்களோட கலந்துரையாடல் மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். கோயம்புத்தூரில் காலேஜுக்கு ஆப்போசிட், பிஹெச்டி காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு தேட்டர் இருக்குது. அந்த தேட்டரில் இப்போ கோயம்புத்தூரில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரீமியர் ஷோ, அதாவது ப்ரீவியர் தியேட்டர்ஸ் இல்லாத ஊட்களில் தேட்டர்லேயே போட்டு காமிச்சு அவங்களோட ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பேசலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ரிட்டையர்ட் ஆகிட்டார். ஸோ ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சு? டோனி உங்களுக்கு டின்னர் கொடுத்துருக்காரு, டோனிக்கு நீங்கள் பவுலிங் போட்டிருக்கீங்க, அந்த அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு தெரியாது.
டூ கே படத்தை கேளுக்கு நீங்க அதை தாண்டி கேக்குறீங்க எங்களை சொல்லிட்டு.
நான் கே நான் என் ஹீரோ யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்.
டூ கேல எப்படி நடிச்சுன்னு கேட்டுருக்கணும்ல நீங்க.
இல்லைங்க, இவரை பத்தின அறிமுகம் எனக்கு வேணும். அப்பதான் சரி, கரெக்ட் தான் இருந்தாலும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இல்ல.
ஓகேங்களா? அவங்க உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க பிரதர்.
கடவுள் கடவுளுக்கு நன்றி.